தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பாடக்கூடியதை ஒரு தேவையான ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ்வுடைய எந்த அளவுக்கு அவங்களுடைய புகழ் பாடப்படுமோ அதை சிறப்பித்து உருது நாத்து படித்தார். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக மரியாதைக்குரிய ஃபைசுல்லா புகாரி ஹஸ்ரத், நம்முடைய மதரசாவுடைய ஆசிரியர், பெண்கள் மதரசாவுடைய முதல்வர் என்று பல்வேறு பொறுப்புகளை கொண்ட மரியாதைக்குரிய ஃபைசுல்லா ஹஸ்ரத் அவர்கள் நமக்கு மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை கபூல் செய்வானாக. குறிப்பாக இந்த நேரத்திலே பலஸ்தீன் மக்களை நினைவுபடுத்தி அல்லாஹ் தாலா அவர்களுக்கு நல்லதொரு சூழ்நிலை ஏற்படுத்துவானாக என்ற துவாவோடு பேச இங்கே அழைக்கப்பட்டிருந்தாலும் நேரம் மிக குறைவாக இருப்பதனால ஒரு சில விஷயம். முதல்ல இந்த மாதிரி மீலாது மஜ்லிஸுகள் ஏன் என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். நிறைய பேருக்கு இதில் உடன்பாடு இல்லை, இது கூடுமா கூடாதா, இது பிதத்தா ஷிர்கா என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு செய்தி நாம் விளங்க வேண்டும். இந்த மீலாது விழாக்கள் இருந்ததான் தான் மக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி தெரிந்தது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தேர்தல் வருது வச்சுங்களேன், ரெண்டு தரப்புலையும் தேர்தலில் நின்னா அந்த தேர்தலில் என்ன பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி தான் அந்த ஓட்டை கேட்குறாங்க. அப்போ தான் மக்களுக்கு அந்த நினைப்பு வருது. அப்போ ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருட வருடம் இந்த மக்களுக்கு ஞாபகப்படுத்துறதுனால தான் நான் இப்போ கூட முத்தவலி அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த ஆண்டோடு 1500 வருடம் ஆயிடுச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிறந்தநாள். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நம்மளுடைய தாதாவை பற்றி நமக்கு தெரியும், அவருடைய தாதாவை தெரியுமா? இல்லை அவருக்கு மேலே உள்ள தாதாவை தெரியுமா? நம்ம பரம்பரையிலே நமக்கு 3 4 தலைமுறை தெரியும். ஆனால் 1500 ஆண்டுகள் கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாட்டனார் பேர் கேட்டால் தெரியும், அவங்களுடைய குடும்ப பேர் கேட்டால் தெரியும், அவங்க எங்கே வாழ்ந்தாங்க, எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க. இன்னொரு செய்தி சொல்லட்டுமா? ஷமாயிலு திருமிதி என்று ஒரு கிதாப் இருக்கிறது. அந்த கிதாபுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எத்தனை கடவாப்பல் இருந்துச்சு, எத்தனை முடி கடைசியில் வெள்ளையா இருந்துச்சு, அவங்க என்ன துணி யூஸ் பண்ணாங்க வரைக்குமே இன்றைக்கும் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த மீலாது தான். திரும்ப திரும்ப அது மக்களிடத்துல சொல்லி ஒரு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அவர்கள் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இன்னைக்கு கேட்டாலும் அவங்க குடும்பத்தினுடைய விழாவரியை நம்ம சொல்ல முடியும். பிள்ளைகள் எத்தனை, அவங்க பரம்பரை என்ன என்று சொல்வதற்கு காரணம் இந்த மீலாது விழா என்பதை நாம் கவனித்துக் கொள்ளணும். இன்னொன்று, இந்த இந்தியாவிலே குறிப்பாக தமிழ்நாட்டிலே மீலாது விழா தான் சமய நல்லிணக்கத்துடைய விழாவாக்களாக இருந்துச்சு. நம்முடைய முன்னாள் முதலமைச்சர்கள் இந்த தமிழ்நாட்டை ஆண்ட பேரறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், அதே போல மாண்புமிகு கலைஞர் அவர் இருக்கட்டும், அல்லது இந்த நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மையாரா இருக்கட்டும், எல்லாருமே இந்த மீலாது விழா மேடையில் ஏறாமல் இல்லை. ஏன்னு சொன்னால், நான் அடிக்கடி இந்த செய்தியை சொல்வதுண்டு. பெரியாரை வந்து திருநெல்வேலி மேலப்பாளையத்தில் இஃப்தார் நிகழ்ச்சி கூப்பிட்றாங்க, முஸ்லீம்கள் நிறைந்த பகுதி. அப்போ பெரியாருக்கு நோன்பு கஞ்சி கொடுக்கப்படுது. எல்லாம் துவாலாம் ஓதி, இமாம் துவா ஓதி குடிக்கும்போது எல்லாரும் கஞ்சி குடிக்கிறாங்க. அது கறி கஞ்சி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பக்கத்துடைய சமையல் அப்படி தான் இருக்கும். ஆனால் பெரியாருக்கு மட்டும் அந்த கஞ்சி கசக்குது. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கேட்குறாரு, எனக்கு மட்டும் இந்த கஞ்சி கசக்குது ஏன் தெரியலேன்னு. பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் எங்களுக்கு கசக்கலேன்னு. 2 தடவை 3 தடவை குடிச்சிட்டு அப்படியே கேட்குறாரு. மூணாவது தடவை பக்கத்தில் இருந்த இமாம் சொல்கிறாரு, உங்களுக்கு மீசை பெருசாக இருக்குது, நீங்கள் அடிக்கடி மூக்கு பொடி வேற போடுறீங்க, அதனுடைய அந்த மூக்கு பொடி இதில் பட்டது, அதனால தான் உங்களுக்கு கசப்பாக தெரியுது. இதனால தான் நீங்கள் பெருமானார் சல்லாசம் சொன்னாங்க, ஆண்களுக்கு எப்பொழுதும் மீசையை கத்திரிங்கள், தாடியை விடுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னார். அப்போ அந்த இடத்திலே பெரியார் இந்த செய்தியை கொண்டு வந்து மீலாது மிலா மேடையில் தான் பேசுகிறார். ஆக மொத்தத்தில் சமய நல்லிணக்கமும் அதே நேரத்தில் நம்மளுடைய விஷயங்களை அடிக்கடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி ஞாபகப்படுத்துவதற்கு தான் இந்த மீலாத் என்று சொல்லி இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பண்புகள் நிறைய இருந்தாலும் ஒரே ஒரு பண்பை மட்டும் நான் இங்கே நிறைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அதை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். பொதுவாக குடும்பத்தில் இருக்கட்டும், வீட்டில் இருக்கட்டும், ஒரு நிர்வாகமாக இருக்கட்டும், தொழில் துறையாக இருக்கட்டும், பிரச்சனை என்பது எல்லார்ட்டையும் வந்துட்டு தான் இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் யாருமே இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனை நம்மகிட்ட வரும் பொழுது அதை எப்படி அணுகணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகாக சொல்லி காமிக்கிறாங்க. நம்முடைய மஸ்ஜிதில் கூட அதிகமான பஞ்சாயத்துகள் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ நம்முடைய பள்ளியை நாடும் பொழுது அவர்களுக்கு தேவையான தீர்வையும் நாம் கொடுக்குறோம். ஆனால் ஒரு பிரச்சனை நம்மிடத்தில் வரும் பொழுது எப்படி கையாளணும், அதை எப்படி இருக்கணும். நான் ஷார்ட்டாக சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் ஹுனைன் ஒரு யுத்தம் நடந்தது.
பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தம் நடந்தால் பொருட்களை, அதாவது எதிரி தரப்பினர் விட்டுட்டு போயிடுவாங்க. பணம், அதே போல் அடிமைகள், அதே போல் ஆடு மாடு ஒட்டகம்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. இதை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு வந்தோடனே 2 ரக்காத் தொழுவாங்க. தொழுத பின்னால் அதை பிரித்து கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க என்று ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். முதல்ல இஸ்லாத்துக்கு வந்தவர்கள், முதலில் இஸ்லாத்தை தழுவியவர்கள் சொல்லி கொடுப்பாங்க. அந்த யுத்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான அந்த உள்ள பொருட்களை, கனிமத்தாக போரில் கிடைத்த பொருட்களை மக்காவாசிகள் முஹாஜிரீன்களுக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. இப்போ இதை கொடுத்துட்டு மதீனாவாசிகளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்தாங்க. இது எப்படி பேச்சு வருதுன்னா, மதீனாவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஊருக்காரங்களுக்கு நிறையா கொடுத்துட்டாங்க, மக்காவாசிகளுக்கு, மதீனாவாசிகளுக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்கிற பேச்சு வந்துச்சு. இந்த பேச்சு வரவும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசிகளுக்குன்னு ஒரு சஹாபியை தலைவராக போட்டிருந்தாங்க. அவருடைய பேர் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, இப்படி மக்கள் பேசிக்கிறாங்களே, நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா ஒரு பிரதிநிதியாக அவர் இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் என்ன நினைச்சிருக்கார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. இப்போ பிரச்சனை சார்ந்தவங்கள்ட்ட பேசணும். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டோன்னே அவங்க சொன்னாங்க, யாரோ சொல்லலாம், நானும் அதை பற்றி கேள்விப்பட்டேன், எனக்கு அது ஒரு சிந்தனையாக இருக்குன்னாங்க. இப்போ இந்த விஷயத்துடைய சீரியஸை விளங்கினோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்க, மதீனாவாசிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துங்கன்னாங்க. சில இடங்கள்ல ஏதாவது வீட்டில் பிரச்சனை கணவன் மனைவிக்கே குடும்பத்துக்குள்ளே இருந்தால் அவங்களே பேசி தீர்த்திருப்பாங்க. யாராவது சம்பந்தம் இல்லாத சொந்தக்காரங்க யாராவது இருப்பாங்க, இல்லை யார் அந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களா, நான் வந்து பேசியிருக்க மாட்டேன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நம்ம நீயத்தைன்னா அவங்க சேர்ந்துருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி தான் அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க சொன்னாங்க. ஒன்று சேர்த்த பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பண்பை கற்றுக் கொடுத்தாங்க. உள்ள நம்ம இன்னைக்கு மண்டபத்தில் உட்கார மாதிரி அன்னைக்கு ஒரு கூடாரத்தில் உட்கார சொல்லிட்டு சொன்னாங்க, உங்களை யாராவது மக்காவாசிகள் இருக்கீங்களான்னு கேட்டாங்க. சில பேர் இருந்துச்சாங்க, நீங்கள் வெளில போயிருங்கன்னாங்க. எனக்கும் மதீனாவாசிகள்கிட்ட நான் பேசணும், இது அவங்களுடைய விஷயம். அடுத்து கேட்டாங்க, யாராவது பிரயாணம் செஞ்சு மதீனாவுக்கு வந்தவங்க என்னுடைய பயான் கேட்க வந்திருக்கீங்களா? நாங்கள் கொஞ்சம் பேர் இருந்துச்சாங்க, நீங்களும் வெளில போயிருங்க. அடுத்து கேட்டாங்க, உங்களை யாராவது வியாபாரிகள் இருக்கீங்களா, நீங்களும் போயிருங்க. இப்போ யார்கிட்ட பேசுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த பிரச்சனை முன்வைத்த மதீனாவாசிகள், பிரச்சனைக்கு தீர்வு சொல்ற முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரத்துல பஞ்சாயத்துக்கு பேச வரேன்னு சொல்லி எதுவுமே சம்பந்தம் இல்லாதவன் தெரிஞ்சு உள்ள வந்து அதை குழப்பி விட்டு போவார்கள். அதனால நாம் ஒரு பண்பை தெரிஞ்சுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறாங்க, யாரோ சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களோடு மட்டும்தான் நாம் பேச வேண்டும், அப்பொழுதுதான் தீர்வு கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருமையான பண்பு. அதனால் ஆலோசனை செய்யும் பொழுது நிறைய விஷயம் கிடைக்கும். சம்பந்தப்பட்டவரிடத்துல பேச வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த புனித மிகு மீலாதுனுடைய பொருட்டால் அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கு அவன் புறத்திலிருந்து உதவி செய்வானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.